Royal Enfield Bear 650 top golden shadow 2025 new bike ப்ரைஸுங்க. Price பார்க்கறதுக்கு முன்னாடி இன்ஜின் டிரான்ஸ்மிஷனுங்க. Inline twin cylinder 4 stroke SOHC. வண்டி இன்ஜின் சிசி 648 சிசி வருது. மேக்ஸிமம் டார்க்கு வந்து 56.5 என்எம், 5150 ஆர்பிஎம் வருதுங்க. சிலிண்டர் டைப் வந்து ரெண்டுங்க. ஸ்டார்டிங் வந்து செல்ஃப் ஸ்டார்ட் ஒண்டி தான், கிக்கர் கிடையாதுங்க. கிளச் டைப் வந்து மல்டிபிளேட் கிளச்சுங்க. இக்னேஷன் வந்து digital spark ignition. Gear box type வந்து 6 ஸ்பீடுங்க. எமிஷன் டைப் வந்து BS6 2.0. Feature வந்து இன்ஸ்ட்ருமெண்ட் கன்சோல் வந்து டிஜிட்டல், ப்ளூடூத் கனெக்டிவிட்டி இருக்குது, ப்ளூடூத் வந்து நேவிகேஷன் இருக்குது, யூஎஸ்பி சார்ஜிங் போர்ட் இருக்குது, மியூசிக் கண்ட்ரோல் இருக்குது, ஸ்பீடாமீட்டர் டிஜிட்டல், ட்ரிப் மீட்டர் வந்து டிஜிட்டல், ஓடாமீட்டர் டிஜிட்டல். சீட்டு டைப் வந்து சிங்கிள் டைப் சீட்டுங்க. ஃபியூச்சர் சேஃப்டி வந்து ஏபிஎஸ் இருக்குது, பாஸ் சுவிட்ச் இருக்குது, இன்ஜின் கில் சுவிட்ச் இருக்குது. டிஸ்பிளே வந்து 4 இன்ச்சு டிஎஃப்டி டைப்புங்க. வண்டி மைலேஜ் 22 கிலோமீட்டர் வரும் சொல்லியிருக்காங்க. சேஸ் சஸ்பென்ஷன் வந்து கேஃப் ரேசர் பைக் டைப்புங்க. பாடி கிராஃபிக் வந்து இருக்குது. டிமென்ஷன் கெப்பாசிட்டி வந்து வித்து வந்து 855 எம்எம், லென்த்து வந்து 2180 எம்எம், ஹைட்டு வந்து 1160 எம்எம் வருது. ஃபியூல் டேங்க் கெப்பாசிட்டி வந்து பெட்ரோல் டேங்க் வந்து கெப்பாசிட்டி வந்து 13.7 லிட்டர் பிடிக்கும்னு சொல்லியிருக்காங்க. கிரவுண்ட் கிளியரன்ஸு 184 எம்எம், வீல் பேஸ் 1460 எம்எம் வருது. வண்டி வெயிட்டு 216 கிலோ வருது. இன்ஜின் ஆயிலு 3.9 லிட்டர். எலக்ட்ரிக்கல் ஐட்டம் வந்து headlight LED, taillight LED, front signal lamp LED, low fuel indicator இருக்குது. ஃப்ரண்ட்டு பிரேக்கு 320 எம்எம், ரியர் பிரேக்கு 270 எம்எம். டாப் ஸ்பீடு வந்து 165 கிலோமீட்டர் வரைக்கும் போவாங்க. மோட்டார் பேட்ரி வந்து பீக் பவர் வந்து 47.4 பிஎஸ், 7150 ஆர்பிஎம் வருதுங்க. டிரைவிங் டைப் வந்து செயின் டிரைவிங்க. பேட்ரி கெப்பாசிட்டி 12 வாட்ஸு 12 ஆம்ஸுங்க. டிரான்ஸ்மிஷன் வந்து மேனுவல் டைப்பு. சஸ்பென்ஷன் வந்து ஃப்ரண்ட்டு வந்து upside down telescopic fork. Suspension வந்து ரியர் வந்து ட்வின் ஷாக் அப்சர். பிரேக் வந்து front disc, rear disc, ABS dual channel. Tyre size front 100/90 -19, rear வந்து 140/80 -17. வீல் சைஸு ஃப்ரண்ட்டு 482 6 எம்எம், ரியர் வந்து 431 8 எம்எம். வீல் டைப் வந்து ஸ்போக்ஸ் வீலுங்க. ஃப்ரேம் டைப் வந்து ஸ்டீல் டபுள் கிரேடல் ஃப்ரேம் டைப்புங்க. டயர் டைப் வந்து டியூப்லெஸ் டயருங்க. நீங்கள் Royal Enfield Bear 650 top golden shadow 2025 புது வண்டி ரேட்டுங்க. வண்டி ரேட்டு எக்ஸ்ஷோரூம் வண்டி ரேட்டு மட்டும் 3,51,000 ரூபாய் வருது. ரோட் டேக்ஸு 43,195 ரூபா. இன்சூரன்ஸ் 21,808 ரூபா. இன்ஜின் வாரண்ட்டி 8,999 ரூபா. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் 9,150 ரூபா. டோட்டல் வந்து 4,34,152 ரூபா வருது.
Royal Enfield bear 650 top golden shadow 2025 புது வண்டி எடுக்கணும்னா 4,34,152 ரூபா வருது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.